இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்கார். இவரை தான் சிவன் அல்லா பரமபிதான்றோம். அவருக்கு உடம்பே கிடையாது எப்பவுமே. கடைசி 100 வருடம் ஒரு வயோதிகர் உடலுக்குள்ள வர்றார். தாயின் கர்ப்பத்துல குழந்தையா பிறக்கிறதே கிடையாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. அவர் ஆண் உடல்லையும் வந்திருக்கிறார், பெண் உடல்லையும் வந்திருக்கிறார். யார் உடம்புல வேணாலும் அவர் நினைத்தால் வர முடியும். ஏன்னா எந்த உடலும் அவர் எடுக்கிறது இல்லை. அந்த உடலின் உணர்வு அவருக்கு வரவே வராது. ஏன்னா உடலற்றவன் நான்ற உணர்வு இருக்கும். இப்ப ஒரு ஆண் இறந்து போய் பெண் உடம்புல வந்தாலும் அவனுக்கு ஆண் உணர்வு தான் இருக்கும். பட் இறைவனுக்கு அப்படி கிடையாது, எந்த உணர்வுமே இருக்காது, ஆத்மான்ற உணர்வு தான் இருக்கும். ஸோ அந்த உணர்வை நமக்கு வர வைக்கிறார். ஏன்னா ஆரம்பத்துல நம்ம அப்படிதான் இருந்தோம். இதே பூமி சொர்க்கமா இருக்கும்போது எல்லாரும் ஆத்மான்ற உணர்வுல இருந்தோம். ஆத்மானா உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமா ஜொலிக்கினால் தான் இங்க பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்கு. ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்ப்போம். ஸோ அதனால என்ன ஆகுனா, அந்த புருவ மத்தியை தவிர அவங்களுடைய கவனம் எங்கேயும் போகாதனால அவ்வளோ அழகாக ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க. ஆனாலும் சின்ன சலனம் கூட வராது. அப்ப எப்படி குழந்தை